Hi YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, செம்மையாக படிப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மாதத்துலேயே வர வாய்ப்பு நிறைய இருக்குது. இரண்டு மாதத்தில் வந்து உங்களுக்கான ஃபிசிக்கல் வரும். கடந்த தமிழ்நாடு காவல்துறையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பான ஃபிசிக்கல்னால் ரோப்பு தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் ரொம்ப ஈஸி அது. ஆனால் அது உங்களுக்கு தெரியல. ஆனால் அந்த ரோப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் க கயிறு ஏறி இருந்தால் கண்டிப்பாக நான் எஸ்ஐயாக இருப்பேன், நான் கயிறு ஏறி இருந்தால் நல்லா நான் போ போலீஸாக இருப்பேன் அப்படின்னு நிறைய புலம்பிகிட்டு இருக்காங்க. அதே போல் நீங்களும் புலம்பக்கூடாதுன்னு தான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசல் மணிலா கயிறு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நான் பல்வேறு வீடியோவில் பார்த்துருக்கேன். அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் நார் ரோப்பு, பல்வேறு விதமான ரோப்பை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? அதாவது நம்ம டிஎன்எஸ்ஆர்பி ஃபைனல் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மணிலா ரோப்பு ஃபார்ட்டி எம்எம், அதாவது நம்ம கை பிடிக்கிறது அந்த அந்த அடர்த்தி கூட ரொம்ப முக்கியம். ஓகே, ரொம்ப மெல்லியான கயிறில் நம்ம ஏறி பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா அங்கே ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும், ரொம்ப தடிமல் அதிகமாக இருக்கும். அதை நம்ம பிடிச்சி ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் எதை செய்யணுமோ செம்மையாக செய்யுங்க. ஓகேங்களா? இது வந்து வியாபார நோக்கம் இல்லை, கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நாற்பத்தி ஒரு ரோப்பு நான் அமைச்சிருக்கேன். எல்லா டே எல்லா ஸ்டே டிஸ்ட்ரிக்குமே அமைச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஏன்னா இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கத்தை தலையில் வைக்கணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை போடணும் அப்படின்னா ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசியாக இருந்தால் இருபத்தி நாலு மார்க் போட்டே ஆகணும், எஸ்ஐயாக இருந்தால் பதினஞ்சு மார்க் போட்டே ஆகணும். அதுக்கான பிரத்யேகமான பயிற்சி எஸ்ஐ அகாடமியில் போயிட்டுருக்கு. வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மணிலா ரோப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னெல்லாம் ப்ளஸ் அப்படின்னா இங்கே ஆரம்பத்திலே இந்த இந்த ரோப்பை நம்ம பயன்படுத்திட்டோம்னா அங்கே செலெக்ஷன் போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடித்து தூக்குறோம். Thank you.